என்னங்க சொல்றீங்க? நம்ம ரவி சாஸ்திரி இப்போ இங்கிலாந்து டீமுக்கு கோச் ஆக போறாரா? என்னப்பா சொல்றீங்க? அந்த பேஸ்பால் கோச் பிரெண்டன் மெக்கல்லம் அவ்வளவுதானா, வீட்டுக்கு கிளம்ப போறாரா? ஏன்னா இங்கிலாந்தோட ஒரு மேட்ச் வின்னர் இப்போ பகிரங்கமா ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. மெக்கல்லம் ஓரம் தள்ளுங்க, ரவி சாஸ்திரியை உள்ள கொண்டு வாங்கன்னு சத்தமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, ஆஷஸ் தொடர்ல அடுத்தடுத்து 3 டெஸ்ட் மேட்ச்ல தோத்து இங்கிலாந்து டீம் இப்போ சின்ன பின்னமாகி கிடக்குது. ஆஸ்திரேலியாவை அவங்க ஊர்லயே வச்சு செய்யணும்னு போன இங்கிலாந்துக்கு இப்போ பெரிய அடி விழுந்திருக்கு. ஆஸ்திரேலியா டீம்ல முக்கியமான சில பிளேயர்ஸ் இல்லாமலே இங்கிலாந்தை இப்போ துவம்சம் பண்ணிட்டாங்க. 5 மேட்ச் இருக்கிற சீரீஸ்ல 3 மேட்ச்ல தோத்து ஏற்கனவே தொடரை கோட்டை விட்டுட்டாங்க. இன்னும் 2 மேட்ச் தான் பாக்கி இருக்கு. அதுலயாவது ஜெயிச்சு மானத்தை காப்பாத்திக்கலாமான்றதான் இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால இப்போ அந்த பேஸ்பால் கல்ச்சர் மேல பெரிய கேள்விக்குறி விழுந்திருக்கு. நீங்க டெஸ்ட் கிரிக்கெட்டை பார்க்கறதுக்கு உங்க விறுவிறுப்பா மாத்தி இருக்கலாம், ஆனா ரிசல்ட் உங்க பக்கம் வரலையே, அப்புறம் என்ன பேஸ்பால் வேண்டி கிடக்கு, அது இப்போ டோட்டலா பிளாப் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இதனாலதான் இங்கிலாந்தோட முன்னாள் வீரர் மாண்டி பனேசர் ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டிருக்கிறார். இருக்காரு. அவர் ஒரு சேனல்ல பேசும்போது என்ன சொல்லி இருக்காருன்னா, ஆஸ்திரேலியாவை அவங்க ஊர்ல வச்சு அடிக்கணும்னா அதுக்கு ரவி சாஸ்திரி ஒருத்தரால தான் முடியும். ஆஸ்திரேலியாவோட பலவீனம் என்ன, அவங்க பிசிக்கலா மென்டலா எப்படி யோசிப்பாங்க, அவங்கள எப்படி வீழ்த்தலாம்ங்கிற வித்தை ரவி சாஸ்திரிக்கு அத்துப்படி. அதனால இங்கிலாந்தோட அடுத்த மெயின் கோச்சா ரவி சாஸ்திரியை போடுங்கன்னு அடிச்சு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவரு ஒரு முக்கியமான காரணத்தையும் சொல்றாருங்க. ரவி சாஸ்திரி இந்திய டீமுக்கு கோச்சா இருந்தப்ப தான் ஆஸ்திரேலியா மண்ணில் போய் அடுத்தடுத்து 2 தடவை டெஸ்ட் சீரீஸை ஜெயிச்சு இந்தியா வரலாறு படைச்சது. இந்தியா ஐசிசி டெஸ்ட் தர வரிசையில நம்பர் 1 இடத்துல இருந்ததுக்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம். ரவி சாஸ்திரி கோச்சிங்ல இந்தியா விளையாடின 43 மேட்ச்ல 25 மேட்ச்ல ஜெயிச்சிருக்காங்க. வெறும் 13 மேட்ச் தான் தோத்தாங்க, 5 மேட்ச் டிரா ஆச்சு. ஒரு கட்டத்துல இந்தியாவோட மெயின் டீம் இல்லாம அந்த பி டீமை வச்சுக்கிட்டே ஆஸ்திரேலியாவை அவங்க ஊர்ல வச்சு ரவி சாஸ்திரி சம்பவம் பண்ணாரு. 36 ரன்னுக்கு ஆல் அவுட்டான அந்த மோசமான நிலைமையில இருந்து டீமை தூக்கி நிறுத்தி ரிஷப் பண்ட், புஜாரா, ஹனுமா விஹாரி, அஸ்வின்னு எல்லாரையும் வச்சு மேட்சை ஜெயிச்சு காட்டினது நம்ம ரவி சாஸ்திரி தான். ஆனா இப்போ இருக்கிற மெக்கல்லம் நிலைமைய பாருங்க. 44 மேட்ச்ல 25 வெற்றி தான். ஆனா 17 மேட்ச்ல தோத்து போயிருக்காங்க. 2 மேட்ச் தான் டிரா ஆச்சு. 2015க்கு அப்புறம் ஆஷஸ்ல இங்கிலாந்தால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. இந்த பேஸ்பால் ஃபார்முலா ஆரம்பத்துல ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னப்பா டெஸ்ட்ல கூட டி20 மாதிரி ஆடுறாங்கன்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா ஜெயிக்க முடியலையே. இந்தியாவை கூட அவங்களால ஜெயிக்க முடியல, சீரீஸ் டிரா தான் ஆச்சு. இப்போ ஆஸ்திரேலியாவில் 11 நாளுக்குள்ளேயே 3 டெஸ்ட் மேட்ச்ல தோத்து முடிச்சுட்டாங்க. பேட்டிங் சொதப்புது, பவுலிங் சொதப்புது. இதனால மெக்கல்லம் மேல இப்போ கடுமையான விமர்சனம் வருது. மெக்கல்லம் கிட்ட கேட்டா நான் கோச்சா இருக்கணுமா வேண்டாமான்னு மத்தவங்க கிட்ட கேளுங்கன்னு விரக்தியா பேசுறாரு. ஆனா மாண்டி பனேசர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, அடுத்த கோச் ரவி சாஸ்திரி தான் அப்படின்னு. ஏன்னா ஆஸ்திரேலியாவோட ஒவ்வொரு மூலை முடுக்கும் அவருக்கு தெரியும், அவங்க பிளான் என்னங்கிறது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். இப்போ இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் மாண்டி பனேசர் சொல்றத கேட்பாங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுக்கு என்ன தோணுதுங்க? ரவி சாஸ்திரி இங்கிலாந்து டீமுக்கு கோச், ஆனா அந்த டீம் தேருமா மாட்டாதா? மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்தை சொல்லுங்க.